சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை வந்து குப்பை தொட்டியில போடுங்க.
என்ன பாப்பா?
சாப்பாடு போடுறத விட தட்டு காசு தான் அதிகம். ஒரு தட்டு 8 ரூபா 7 ரூபா சொல்கிறாங்க, அது கம்மியாக இல்லை. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு தயவுசெய்து தட்டெல்லாம் குப்பை தொட்டியில போடுங்க. பக்தர்
அக்கா.
பாப்பா, இந்த பக்கம் ஒன்று கொடுப்பா. பாப்பா, பாப்பா.
அந்த புள்ள முடிஞ்சிருச்சு.
ஒவ்வொரு வருகின்ற அமாவாசை அன்னதானம் வழங்கப்படும் என்று பக்தர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற அமாவாசை என்று மண்டுகாளியம்மன் கோவிலில் அன்னதானம் வழங்கப்படும் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இது எப்படிப்பா சாப்பிடுவீங்க?
போறோம், எனக்கு ரெண்டு கை தான் இருக்குது.
எனக்கு வேணாம்.
ஏன்?
ஏன் நம்ம அது தப்பு இல்லை பாப்பா, தெரியாதனமா கேட்குறேன். முதல்ல சாப்பாடு சாப்பிட்டு பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
போட்டிருந்தா தெரியாதுக்கா.
தெரியாது, ஆமாம்.
மயா மாக்க. நான் தான் என்ன இங்க பாரு, என்ன சொன்னா? பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே வர நேரம். ஓ, இது குத்தி போடாப்பா. சூடு இங்க நிக்கவே முடியல. ஏன் அந்த இடத்துல அதுல கூட அள்ளி அள்ளி போட்டு கூட அங்கே போட்டு.
இல்லை, முடியல. அப்புறம் அதுக்கு தானே சாமி செய்கிறோம். அது செஞ்சு இந்த ஊருக்காரங்களுக்கு போகிறதுக்கு நம்ம செய்கிறோம்.
கொஞ்சம் நல்லா தான்.